நெல்லை எம்பி குண்டும் குழியுமான சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று குறைகளை கேட்டறிந்தார். நெல்லை எம்பி ராபர்ட் ப்ரூஸ் இன்று அம்பாசமுத்திரம் அருகேயுள்ள மணிமுத்தாறு அணை பூங்கா பகுதியில் சாகச சுற்றுலா தலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்தையும், பல பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி சீதலமடைந்து போக்குவரத்துக்கு பயனற்ற நிலையில் பூங்கா சாலையையும் ஆய்வு செய்தார். தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளாக பழுதடைந்து குண்டும் குழியுமாக காணப்படும் கல்லிடைக்குறிச்சியில் இருந்து மணிமுத்தாறு செல்லும் பாதையில் கல்லிடைக்குறிச்சி துணைத் தலைவர் இசக்கி பாண்டியன் அவர்கள் இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்று பழுதடைந்து சாலையை பார்வையிட்டனர். அவ்வழியாக சென்றவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது பேரூராட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீர் எடுக்கவே தெரியாதுல்ல.
அது யாரும் ரோடுண்ணே? வெளியே பண்ணி கொண்டு வந்து கீழே. அதான் பார்க்கணும். சொல்லிட்டே இருக்காங்க. அதான் பார்க்கணும்.